கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் வருகிற ஆசீர்வாதம், விடுதலை, அவர் கொடுக்கிற நித்திய ஜீவன், இவைகளை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் கடந்து போவோம். ஹல்லேலூயா, ஆமென். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்திடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். அல்லேலூயா. நாம் ரட்சிக்கப்பட்ட போது நாம் இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கும் ஆபேலின் இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்திடத்திற்கும் வந்து சேர்ந்தோம்னு சொல்லி நம்ம இங்கே பார்க்குறோம். ஹல்லேலூயா, ஆமென். நீர் சிந்திய இரத்தம் எனக்காய் பரிந்து பேசுது, நீர் சிந்திய இரத்தம் தினம் என்னை வாழ வைக்குது, நீர் சிந்திய இரத்தம் எனக்காய் பரிந்து பேசுது, நீர் சிந்திய இரத்தம் தினம் என்னை வாழ வைக்குது. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பேசுகிற இரத்தம். அல்லேலூயா. அது பரலோகத்தில் கூட நமக்காக பிதாவின் சமூகத்தில் அது பரிந்து பேசுகிற இரத்தம். கையினால் செய்யப்பட்ட கூடாரத்தில் அல்ல, பரலோகத்தில் உள்ள அந்த கூடாரத்தில் அங்கே தேவன் இயேசு கிறிஸ்து நமக்காக ஆசாரியராக நின்று தம்முடைய இரத்தத்தையே ஏந்தி நின்று அவர் அங்கே நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்போதும் உயிருள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு அவர் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே எப்போதும் நமக்காக அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் நமக்கு சப்போர்ட்டிவாக பேச யாரும் இல்லையே, நம்முடைய நியாயத்தை சொல்ல யாரும் இல்லையே இப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரம் மனுஷர்கள் நமக்காக பேசலை, நம்ம ஆறுதல் படுத்தலை, இப்படியெல்லாம் சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நமக்காக பிதாவின் சமூகத்தில் பேசுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அதற்காக அவருடைய இரத்தத்துக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. இந்த இரத்தத்தை நாம் பானம் பண்ணும்போது இந்த இரத்தம் நமக்குள்ளே கடந்து வருகிறது. அல்லேலூயா. ஆகவே இந்த இரத்தம் நமக்குள்ளிருந்து அது பேசுகிறது. இந்த இரத்தம் நமக்குள்ளிருந்து பேசுகிறபடியால் அநேகருக்கு நம்மை ஆசீர்வாதமாய் அது மாற்றுகிறது. நம்முடைய வார்த்தையில் ஒரு வல்லமை இருக்கிறது. அல்லேலூயா. இந்த பேசுகிற இரத்தம் நமக்குள்ளிருந்து பேசுகிறது.
ஒரு மனுஷனுடைய அந்த பேச்சு நரம்புகள் தான் மற்ற எல்லா நரம்புகளையும் அது கண்ட்ரோல் பண்ணுதாமா. நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நம்ம சரீர நரம்புகளுக்குள்ளேயும் அது கடந்து போகிறது. நம்முடைய சரீரத்தை பலப்படுத்துகிறது. நம்முடைய சரீரத்தில் இருந்து தேவனுடைய வல்லமை புறப்பட்டு போகும்படியா அந்த ரத்தம் நமக்குள்ளே கிரியை செய்து வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் பேசும்போது நன்மையானவைகளை பேசுவோம், தேவனுடைய வார்த்தையை பேசுவோம், பாசிட்டிவான காரியங்களை பேசுவோம். ஹல்லேலூயா, ஆமென். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். ஆகவே நம்முடைய நாவில் நாம் பதறி பேசாதபடி நமக்குள்ளே இருக்கிற இயேசுவின் இரத்தத்தின் அந்த வல்லமையை கொண்டு நாம் பேசும்போது நிச்சயமாக நம்மை தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். நாம் பேசுகிற போது அது நம்முடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆகவே நம்முடைய பேச்சு மண்டலத்தை தேவன் ஆளுகை செய்யும்படியாய், அவருடைய ரத்தம் ஆளுகை செய்யும்படியாய் நம்மை அவருக்கு ஒப்பு கொடுப்போம், விசுவாசிப்போம். நிச்சயமாய் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கர்த்தர் கனப்படுத்துவார், அவைகளை நிறைவேற்றுவார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். சத்துருடைய வல்லமைகளை உடைத்தெறிந்து ஜெயமெடுக்கும்படியாய் நம்முடைய வார்த்தைகளை தேவன் வல்லமையுள்ள வார்த்தைகளாய் மாற்றி அவருடைய ரத்தத்தினால நாம் எல்லாவற்றிலும் ஜெயமெடுக்க பண்ணுவார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பேசுகிற ரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம், நன்மையானவைகளை பேசுகிற ரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. பரலோகத்திலே பேசுகிறவர்க்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளேயும் இருந்து பேசுகிற ஆண்டவரே உம்முடைய ரத்தத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.